ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். நான் ரொம்ப சுகமாக இருக்கிறேன், நீங்களும் சுகமாக இருக்கிறீங்களா நம்புகிறேன். இந்த வீடியோவில் நான் எதை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன்னா, போன வீடியோவில் நான் இந்த சாதியை பற்றி கதைச்சிருந்தேன். இது அதன் தொடர்ச்சியாகவே இந்த வீடியோவும் காணப்படும். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு முக்கியமாக நான் சுருக்கமாக நான் உங்களுக்கு விளங்குற மாதிரி நான் சொல்கிறேன். போன வீடியோவில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் மாவட்டபுரத்தில் இருக்கிற கந்தசுவாமி கோயிலில் வந்து ஏற்பட்ட அந்த ஒரு அஹிம்சை வழியில் ஏற்பட்ட அந்த ஒரு போராட்டம் வந்து கலவரமாக மாறினது. இந்த கலவரம் வந்து எதற்காக வந்தது? அந்த கீழ்த்தரப்பட்ட சாதியினை வந்து உள்ளுக்க விட சொல்லியான ஒரு போராட்டம். அதை விடமாட்டோம் என்று மேல்தரப்பட்ட சாதி, அதாவது குறிப்பாக வேளாளர். இந்த வேளாளர் என்றும் போது ஒன்றை புரிஞ்சுக்கொள்ளுங்க, இந்தியாவை எடுத்துக்கொண்டீங்கன்னா இந்த ஆங்கிலேயர் ஆங்கிலேயருடைய ஆட்சிக்கு முதலும் அதற்கு பிறகும் இருந்தது வந்து இந்த பிராமணர்களுடைய ஆதிக்கம். இந்த பிராமணர்கள் வந்து அவர்கள்தான் அங்கே கல்வி கற்க முடியும், அவர்கள்தான் அங்கே பொருளாதாரத்தில் பிஸ்னஸ்லேயே எல்லாத்துலேயும் அவர்கள் அவர்களுடைய பங்கு தான் அங்கே காணப்படும். கீழ்த்தரப்பட்ட சாதி வந்து இவர்களுக்கு கீழே வேலை செய்கிற மாதிரி இருக்கு. ஆனால் இலங்கையை பார்த்தீங்களா, யாழ்ப்பாணத்தை பார்த்தீங்களா, யாழ்ப்பாணத்தில் வந்து வேளாளர்களுடைய ஆதிக்கம் காணப்பட்டது. அதாவது எப்படி சொல்றேன்டா, ஒரு நிர்வாக பதவியாக இருக்கட்டும், ஒரு அரசியல் தலைமைத்துவமாக இருக்கட்டும், வர்த்தகமாக இருக்கட்டும், இல்லாட்டிக்கு நில நில உடைமை மூலதன சொத்துக்களாக இருக்கட்டும், இதெல்லாமே இவர்களிடம் மிகவும் அதிகமாக காணப்பட்டது. இதன் அடிப்படையில் வந்து கீழ்த்தரப்பட்ட சாதியினர் வந்து இவர்களுடன் எந்த விதத்திலையும் போட்டி போட முடியாது. அந்த எண்ணப்பாட்டுக்கே அங்கே இடம் இல்லை. அப்படி என்று இருக்கும்போது இவர்களுக்கு தான் அங்கே முன்னுரிமை. அப்ப இவ்வாறான ஒரு நடைமுறைகள் வந்து அந்த காலத்துல அப்படியே நடைபெற்று கொண்டு வந்திருந்தது. ஆனாலும் அந்த காலத்துல இவ்வாறான ஒரு மரபு வழி வந்த சாதி அடிப்படை முறை தான் காணப்பட்டது. அந்த சாதியினுடைய இறுக்கம் அவ்வளவுக்கு காணப்படவில்லை. அந்த சாதியினுடைய இறுக்கம் மட்டும் நான் எதை சொல்றேன்டா, உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் என்று ஒரு கோடு போட்டு நாங்கள் உயர்ந்தவர்கள், நாங்கள் இவ்வாறு தான் இருக்க வேண்டும், நீங்கள் தாழ்ந்தவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், நீங்கள் வந்து நாகரிகமற்றவர்கள், நீங்கள் வந்து புராதன மக்கள் என்று, நீங்கள் ஒரு வேடுவர்கள், இழிவானவர்கள் என்று ஒரு கோட்டை வந்து அவர்கள் அதுக்கு முன்னதாக போடவில்லை. அவர்கள் எப்பொழுது அந்த இறுக்கமான சாதி அடிப்படை முறைகளை கடைபிடிச்சவர்கள் என்றால் காலனித்துவ ஆட்சி தான் மிகவும் முக்கியமானதாக காணப்பட்டது. இந்த காலனித்துவ ஆட்சி என்றால் உங்களுக்கு தெரியும் மக்களே, அதாவது இலங்கையை வந்து ஆரம்பத்தில் ஒரு ஒவ்வொரு அரசன்மார் ஆட்சி செய்தவர். பிறகு வந்து ஒவ்வொரு ராட்சதானிகளாக பிரிந்து யாழ்ப்பாண ராட்சதானி, கண்டி ராட்சதானி, கொழும்பு, அப்படி வந்து ஒவ்வொரு ராட்சதானிகளாக பிரிந்து ஒவ்வொரு அரசன்மார் ஆட்சி செய்து கொண்டு இருந்தவர். அந்த காலப்பகுதியில தான் வந்து டச்சுக்காரர்களுடைய வருகை வருகுது இங்கே. அதற்கு பிறகு நடைபெற்ற மாற்றங்கள்லாம் இந்த சாதி இறுக்கம் தான் இன்று வரைக்கும் அது காணப்படுகிறது. அதுக்கு காரணம் என்னென்றால், இந்த டச்சுக்காரர் வந்து இங்கே யாழ்ப்பாணத்துக்கு வரும்போது இந்த யாழ்ப்பாணத்தை பார்த்து அவர் மிகவும் ஆசைப்பட்டிருக்கணும். ஏனென்றால் இங்கே வந்து அந்த காலங்களில் வந்து எங்களோட யாழ்ப்பாணத்தில் மிகவும் ஏற்றுமதியான பொருட்கள் மிகவும் காணப்பட்டது. அதுகளை வந்து அவர்கள் அதை இங்கிருந்து அனுப்புறது, ஒரு பி ஒரு வியாபாரம் செய்கிறது, தங்களுக்கு அதை காசை எடுக்கிறது, வியாபார நோக்கிலான அவர்கள் இங்கே வந்திருக்கணும். வியாபாரம் நோக்கிலையும் தங்களோட மதங்களை இங்கே பரப்புறதுக்காகவும் இங்கே வந்திருக்கணும். அந்த கட்டத்தில் வந்து இது அமெரிக்கால இருந்து ஒரு புகையில வந்து உங்களுக்கு தெரியும், புகையில புகையில இப்ப எங்கட யாழ்ப்பாணங்கள்ல இந்த புன்னால கட்டுவாணி இவன பக்கம் போய் பார்த்தா முழு முழு இடத்துலையும் இந்த புகையில தான், புகையில கண்டது. இதன் ஆரம்பம் வந்து அதான் இப்ப சொல்றேன் உங்களுக்கு. இது வந்து அமெரிக்கால இருந்து கொண்டு வரப்பட்டது கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூறாம் ஆண்டு அந்த காலப்பகுதி சுற்றத்துல. அந்த காலப்பகுதி சுற்றத்துல புயலை வந்து வளருவதற்குரிய புறக்காரணிகள் முழுக்களும் யாழ்ப்பாணத்தில் மிகவும் நல்லதாக காணப்பட்டிருக்கு. அந்த புயலினுடைய வளர்ச்சி வந்து நூறு வீதமாக காணப்பட்டிருக்கு. அப்ப அதனால வந்து இந்த டச்சுக்காரர்கள் என்ன செய்திருக்கணும்டா, இந்த புயலை வந்து தாங்கள் உற்பத்தி செய்யணும் என்று முடிவு பண்ணியிருக்கணும். அதுக்கு தாங்கள் ஒரு கண்காணிப்பு வேணும் என்று என்ன செஞ்சிருக்கணும்டா, இந்த வேளாளர்களை வந்து இந்த சமூகத்துல செல்வந்தர்களாக இருப்பதை கண்டு அவர்களை இவர்கள் தங்களோட இணைச்சிருக்கணும். அப்ப அவர்களை தங்களோட இணைச்சு தாங்கள் வியாபாரம் செய்ய முடியும் என்ற ஒரு எண்ணத்துல அவர்கள் இணைச்சு போட்டு அப்பைக்கோ ஒரு சட்டத்தை போடினோம். எப்படியான சட்டம் என்றா, தங்கள் நாணம் அந்த சட்டம் வந்து வேளாளர்களுக்கு கீழே நாளவர்களும் பலர்களும் வேலை செய்ய வேண்டும் என்று. அதாவது இந்த வேளாளர்களுக்கு உரிய தரிசு நிலங்களிலும் அவர்களுக்கு உரிய பிற நிலங்களிலும் இவர்கள் வாழ வேண்டும் என்றும், அவங்களுக்கு கீழே பணிவிடை செய்ய வேண்டும், அவ-, அவர்களுக்குரிய வேலைகளை செய்ய வேண்டும், ஊதியங்களை கொண்டு வந்து வேளாளர்களிடம் கொடுக்க வேண்டும் என்றும் ஒரு நிர்பந்தம் கொண்டு வரப்பட்டது. இது டச்சுக்காரர்களுடைய காலங்களில் இது மிகவும் பெரிதாக காணப்பட்டு சரியா. அப்ப இந்த விடயத்தின் மூலம் யார் பயனடைஞ்சார்கள் என்று பார்த்தீங்கள் என்றால் முக்கியமாக டச்சுக்காரர்கள் தான் பயனடைஞ்சார்கள். அடு-, அதுக்கு அடுத்த விதமாக வேளாளர்கள் ப-, ப-, பயனடைஞ்சார்கள். அவர்களும் தங்களுக்கு அது சாதகமாக இருப்பதைக் கண்டு அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்தினார்கள். இதன் தொடர்ச்சியாக அவர்கள் மேலதிகமாக இன்னும் அவர்களுக்கு தங்களுக்கு இந்த தொழிலாளர்கள் அடிமைகள் தேவை என்று நினைச்சு தென்னிந்தியாவில் குறிப்பாக இந்த கர்நாடகா அந்த மாநிலங்கள்ல வந்து அங்கிருந்து பெருந்தொகையான மக்களை வந்து இங்க அடிமைகளாக கொண்டு வந்து இங்க வச்சு அவர்களை வேலை வாங்கினார்கள். ஆனால் சில அறிஞர்களுடைய கருத்துப்படி தென்னிந்தியாவிலிருந்து வந்தவர்களும் இங்க நலவர்கள் பள்ளர்களாக வாழ்கின்றார்கள் என்ற ஒரு கருத்தும் நிலவுது. ஆனால் எவ்வளவுக்கு அது உண்மை என்று தெரியாது. கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டுகளாக தொடர்ந்து கொண்டிருந்தது இந்த வேளாளர்களுடைய இந்த அடக்குமுறையும் மேலாண்மையும். இது எப்ப இது கொஞ்சம் இது வீழ்ச்சியை கொண்டு வந்ததென்றால் இந்த பிரித்தானியர்களுடைய ஆட்சி காலத்தின் போது. மக்களே, இந்த பிரித்தானியர்களுடைய ஆட்சி காலம் என்றது உங்களுக்கே தெரியும். இ-, இங்-, இங்கிலாந்துல கிழக்கிந்திய வர்த்தக கம்பெனி இலங்கையை ஆட்சி செய்து கொண்டிருந்த காலம். அவர்கள் ஆரம்பத்துல வந்து இந்த டச்சுக்காரர்களுடைய நடவடிக்கைகளையும் அவர்கள் கொண்டு வந்த அந்த சட்டத்திட்டங்களையும் தான் ஆரம்பத்தில் அவர்கள் வந்து அதை பயன்படுத்தியிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் பின்னாலே தாராண்மைவாத கோட்பாட்டை கடைபிடிக்கணும். தாராண்மைவாத கோட்பாடு என்றால் என்னென்றா, அதாவது ஒரு தனி மனிதனுக்குரிய சுதந்திரத்தை அவன்கிட்டயே கொடுக்கிறது. அது வந்து இங்கிலாந்துல மிகவும் மிகவும் பிரசித்தமானது. அதாவது ஒரு ஒரு அரசன் வந்து ஒரு ஒரு சமூகத்துல இருக்கிற மக்கள் வந்து ஒரு அரசனையே மாற்றக்கூடிய ஒரு செயற்திட்டம் அது. அவ்வாறான கோட்பாடு தான் தாராண்மைவாத கோட்பாடு. அந்த கோட்பாடு வந்து இலங்கையில பிரித்தானியர் ஆட்சியின் ஆட்சியின் போது கொண்டு வரப்படும் போது இந்த அடிமைகள் என்ற ஒரு முறையை அவர்கள் இல்லாத ஒழிக்கணும். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நாலாம் ஆண்டு இந்த அடிமை முறை வந்து இல்லாமல் போகுது. அதுக்கு அவர்கள் அந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கணும். அந்த சட்டத்திற்கு பிறகு நீதிமன்றம் என்ன செய்யுதுண்டா, இந்த மரபு வழி வந்த இந்த சாதி அமைப்பு முறைக்கு வந்து அவர்களும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். ஏன்னா அதுக்கு முன்னம் வந்து இந்த மரபு வழி வந்த சாதி அமைப்புல ஒரு ஒரு இது காணப்பட்டது. ஓகே, இவருக்கு கீழே இவர் இருக்கணும் அப்படின்ற ஒரு டச்சுக்காரருடைய அந்த கொண்டு வரப்பட்ட அந்த சட்டம் வந்து இந்த பிரித்தானியர்களுடைய இந்த ஆட்சிக்கு பிறகு இந்த சட்டம் வந்து இல்லாமல் போகும்போது நீதிமன்றம் அதை அங்கீகரிச்சு அதுக்குரிய ஒரு இதை கொடுக்குது. அப்படி கொடுக்கும்போது இவ்வளவு காலமும் நூற்றாண்டு காலமாக இருந்து வந்த அந்த அடிமைகள் என்று சொல்லப்பட்ட அந்த அந்த குழுக்கள் வந்து அதற்கு பிறகு தாங்கள் ஒரு விடுதலை அடைஞ்ச மாதிரி, தாங்கள் ஒரு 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 புது புது உலக நோக்கி புறப்படுற மாதிரியான ஒரு எண்ணத்துல அவர்கள் வேறு இடங்களுக்கும் வேறு பிரதேசங்களுக்கும் அவர்கள் குடிபெயர்ந்து போயினர். அப்படி குடிபெயர்ந்து போறாக்கள் வந்து அங்க தாங்கள் ஒரு புதுசாக தங்களுக்கென்று ஒரு சமூகத்தை உருவாக்கி கொள்ளினோம், தங்களுக்கென்று ஒரு தொழிலை உருவாக்கி கொள்ளினோம், தங்களுக்கென்று எல்லாத்தையுமே ஒரு கால் டெவலப் எல்லாத்தையுமே தாங்கள் உருவாக்கி கொள்ளினோம். தங்களை இழிவு சாதி இல்லை, தாங்களும் வேளாளர்கள் என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு அவர்கள் கொண்டு போயினர். மற்ற ஆட்களுக்கு அவர்கள் தங்களை ஒரு முன் முன்மாதிரியாக தாங்களும் வேளாளர்கள் தான் என்று மற்றவர்கள் அறிந்து கொள்ளும்படியாக அவர்கள் நடக்கினர். அப்படி நடக்கும்போது இவ்வளவு காலமும் வந்து முப்பது வீதமாக, அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதாம் ஆண்டு பகுதிகளில் வந்து முப்பது வீதமாக இருந்த வட வடபுலத்துல யாழ்ப்பாணத்துல அது ஐம்பது வீதமாக அது வளர்ச்சியை கண்டிருக்குது. அதாவது கிட்டத்தட்ட இருபது வீதமான மக்கள் இந்த வேளாளர்கள் என்ற சாதியை த தமதாக்கி கொண்டுள்ளனர். இதனை அறிஞ்ச இந்த வேளாளர்கள் வந்து மிகவும் அவர்கள் ஆக்ரோஷம் அடைந்திருக்கிறார்கள். ஏனென்றால் அதாவது கீழ் சாதி வந்து தங்களுடைய வேளாளர்கள் என்ற தங்கள அடையாளத்தை வந்து வேளாளர்களாக தங்களை மாற்றி கொள் மாற்றி காட்டணும் என்றும் போது இவர்களுக்கு அதை ஏற்றுக்கொள்ள முடியல. அதனால இவர்கள் வந்து மறைமுகமாக வந்து சட்டத்துக்கு புறம்பாக இவர்கள் பல்வேறு வகையான காரியங்களை ஈடுபடினர். அதாவது எப்படி என்றா அரசாங்கத்துக்கு தெரியாமல், இப்ப உங்களுக்கு தெரியும் தானே அந்த சினிமா படங்களை பார்க்குற மாதிரி காசு கொடுத்து அவனை கொலை செய்யறது, அடிக்கிறது, உதைக்கிறது, அப்படி என்ற மாதிரி இவர்களும் இந்த வேளாளர்கள் என்ற இந்த சாதி அமைப்பு முறை என்ன செஞ்சிருக்குண்டா, ஒரு காடையர்கள் என்ற ஒரு ஒரு குழுவை இதுக்கண்டு ஒழுங்கமைச்சிருக்கு. அவர்கள் பணங்களை கொடுத்து ஒழுங்கமைச்சு என்ன செஞ்சிருக்கணும்டா, இவ்வாறு சமூகத்துல வந்து இந்த கீழ்த்தரப்பட்ட சாதி இருக்குந்தானே, அந்த சாதி வந்து சமூகத்துல முன்னுக்கு யார் யார் முன்னுக்கு வரீனமோ அவர்களுக்கு வந்து இவர்கள் பல்வேறு வகையான தீமைகளை செஞ்சிருக்கணும். உதாரணத்துக்கு அவர்களுடைய கிணத்துக்களை மாசுபடுத்துறது, வீடுகளை தீக்கிரையாக்குறது, இவ்வாறான பல்வேறு வகையான நடவடிக்கைகளை இவர்கள் ஈடுபட்டிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இது தாழ்த்தப்பட்டவர்க்கென்று இவர்கள் வேளாளர்கள் மட்டுமே ஒரு சில சட்டங்கள் உருவாக்கி இருக்கணும். அந்த சட்டங்கள் என்னென்றா, அதாவது ஆஹ் செருப்பு போட்டுக்கொண்டு தெருவில் நடந்து போகக்கூடாது, சைக்கிளில் போகக்கூடாது, காரில் போகக்கூடாது, மனிதன் இறந்தால் அந்த இறந்த பிணத்தை எரிக்கக்கூடாது என்றும், தாழ்த்தப்பட்ட சாதியிலிருந்து ஒரு மனிதன் முஸ்லீமாகவோ கிறிஸ்தவனாகவோ மாற முடியாது என்றும், தேநீர் கடைக்கு போகக்கூடாது, இவ்வாறு பல்வேறு விதமான சட்டங்களை உருவாக்கியிருக்கணும். இது வந்து மிகவும் மிகவும் கொடுமையான ஒரு விஷயம் ஒன்று. ஆனால் இறைவன் ஒரு மனிதனை படைக்கும் போது எல்லா உரிமைகளையும் அவனுக்கு சரிசமமாக பிரித்து படைத்தான். ஒரு தனி மனித சுதந்திரத்தை வந்து எவ்வாறு இந்த சாதி அமைப்பு வந்து எவ்வாறு தடுக்க முடியும்?
இது கண்டிப்பாக இது வந்து மிகவும் ஒரு குற்றமான செயல். இப்ப இந்த சாதி அமைப்பு முறை இல்லை. ஆனாலும் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு அந்த காலப்பகுதியில வந்து இந்த வேளாளர்களுடைய ஒரு அரசியல் அமைப்பு வந்து அப்ப தோ அப்ப கொஞ்சம் முன்னுக்கு வருது. இது வந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு அந்த காலப்பகுதியில இவர் என்ன சொல்றாருன்றா, இந்த நலவரும் பள்ளர்களும் வந்து தமிழர்கள் இல்லை என்று ஒரு அரசாங்கத்துக்கு ஒரு இது குடிக்கணும். ஆனா இது எவ்வளவு ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம், யோசிச்சு பாருங்க. ஆனா அரசாங்கம் அதை ஏற்றுக்கொள்ளல. இருந்தாலும் இந்த நலவர்கள் பள்ளர்கள் என்று குறிப்பிடப்பட்ட இனத்தவர்கள் வந்து ஆரம்ப காலம் தொட்டு தாங்கள் தமிழர்களாகவே வாழ்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள், இப்பவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வேளாளர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு அந்த காலப்பகுதியில் வந்து அவர்கள் தாங்கள் ஒரு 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 அமைப்பாக செயற்பட்டு அவர்கள் என்ன ஒரு முடிவெடுத்திருக்கிறார்கள் என்றால், பின்னாளில் இப்ப இருக்கிற ஏனென்றா ஏற்கனவே இருந்த தாழ்த்தப்பட்ட சாதி வந்து தாங்களை வெள்ளாளர்கள் என்று கூறிக்கொண்டு மாறியதைப் போல இனி வரும் காலங்களில் அவ்வாறு நடக்கும் என்று அவர்கள் பயந்துள்ளார்கள். அப்ப அதற்காக அவர்கள் என்ன நடவடிக்கை ஈடுபட்டிருக்கணும் என்றால், ஒரு மதம் சார்ந்த நம்பிக்கைகளை மக்களுக்கு போட்டிருக்கிறார். அது எப்படி என்றால், தாழ்த்தப்பட்ட ஆட்கள் வந்து இழிவானவர்கள், அதாவது அவர்கள் வந்து தோஷம் உள்ளது, அவர்கள் அவர்கள் வந்து தீட்டானவர்கள் என்று அவர்களை வந்து இவர்கள் ஒரு மத நம்பிக்கையினூடாக மக்களுக்கு அதை கூட்டியிருக்கிறார். அப்படின்னும் போது பாருங்கோ, அதாவது இந்த தாழ்த்தப்பட்ட ஆட்களுக்கு தான் பேய் பிடிக்கும், அவர்களுக்கு தான் மலட்டுத்தன்மை வரும், அவர்களுக்கு தான் ஊர்ல இருக்கிற அந்த பேய் பிசாசு அது இது என்று முழு முழு கர்மங்களும் அவ அவர்களுக்கு தான் அது வரும் என்றும், அது வந்து உயர்ந்த உயர்ந்த சாதியினருக்கு அது வராதென்றும், இந்த உயர்ந்த சாதி இருக்கிற இடத்துல இருக்கிற கோயிலுக்கு இவர்கள் வந்து அங்க தங்கண்ட தோஷத்தை நிவர்த்தி செய்தா அது இவர்களுக்கு தோஷம் போகும் என்ற ஒரு கருதுகோளை அவர்கள் வச்சிருக்கணும். அப்ப பாருங்கோ, இவ்வாறு மக்களை வந்து முட்டாளிலும் அடிமுட்டாளாக்கி அந்த காலங்களில் எவ்வாறு செயற்பட்டிருக்கிறார்கள். இது நான் எல்லாரையும் சொல்ல வரையில, ஆனா சிலர் செய்கிற ஒரு வேடிக்கையான விசித்திரமான விஷயங்கள் வந்து அது எல்லா ஒட்டுமொத்த மக்களையும் பாதிச்சிருக்கு. இன்று இந்த இருபத்தோராம் நூற்றாண்டில் எடுத்துக்கொண்டீங்கன்னா இப்ப இந்த சாதி அமைப்பு முறை என்னை பொறுத்த வரைக்கும் பெரிதாக எதுலையுமே தாக்கத்தை கொடுக்கல. இப்ப யார் வேண்டுமானாலும் அரசியல்ல போகலாம், ஒரு அரசியல் கட்சியை உருவாக்கலாம். ஆனால் ஏன் நான் உங்களுக்கு இந்த ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டேன்டா, இப்ப இருக்கிற ஆட்களுக்கு பெரும்பாலும் இது தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கான்னு நினைக்கிறேன். ஆனா அவை அவர்களுடைய அம்மாக்கள் அப்பாக்களுக்கு அது அதிகமான விளக்கங்கள் அவர்களுக்கு தெரியும் என்று நான் நம்புறேன். இது தெரிஞ்சு கொள்ளாத ஆட்களுக்கு இதை குறித்த ஒரு மேலோட்டத்தை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். தயவு செய்து இனி வரும் காலங்களிலும் இந்த சாதி வந்து யாரும் பார்க்காதீங்கோ. ஏனெண்டா இது வந்து மிகவும் ஒரு கொடியது. ம் எல்லாருக்கும் ஒரே ரத்தம் தான் ஓடுது, எல்லாருக்கும் எல்லாரும் ஒன்று தான். இது நான் வந்து ஒரு நல்ல ஒரு புத்தகத்தில் ஒரு படிச்சு கொண்டேன். எழுனா என்ற ஒரு வலையமைப்பில் வந்துச்சு, மிகவும் பயனுள்ளதாக இருந்துச்சு. அது நான் உங்களுக்கும் பயனுள்ளதாக நான் அதை உங்களுக்கும் அதை சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அந்த வகையில் உங்களுக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். நன்றி.